Maanasa Loka.
வணக்கம், நமச்சிவாய. நம்மளுக்கு எந்த ஒரு சம்பவம் நிகழ்ந்தாலும் அது கெட்ட சம்பவம், அது நல்ல சம்பவம்னு அதுக்கு ஒரு லேபிள் குத்தி பழகிட்டோம். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, எதையுமே லேபிள் பண்ணாதீங்க. அந்த சம்பவம் ஒரு சம்பவம் தான். அதை ஒரு மூணாவது மனுஷாலாக பார்க்க கற்றுக்கிட்டோம். முக்கியம். ஏன்னா எப்போது அது எனக்கு நடக்குதுன்ற போது அதுக்குள்ளார ஒரு பற்றுதல் ஏற்படும் போது அதை நம்ம தெளிவாக பார்க்க முடியாது. அதை ஒரு தள்ளி நின்று பார்க்கும்போது தான் அதில் என்ன இருக்குது என்ன இல்லைன்றதை நம்ம பார்க்க முடியும். எல்லா சம்பவங்களிலும் நமக்கு ஏதோ ஒன்று கொடுக்கும், ஏதோ ஒன்று எடுக்கும். இந்த பேச்சு கேட்ட பிறகு கவனித்து பாருங்க. ஒன்று, நம்மக்கிட்ட இருக்கிற கோவத்தை காட்டி கொடுக்கும், நம்மக்கிட்ட இருக்கிற பூட்டி பொறாமைகளை காட்டி கொடுக்கும், நமக்குள்ளார இருக்கிற பயத்தை காட்டி கொடுக்கும். இது சில காலமாக நான் பார்த்துட்டு வரேன். அப்படி தான் உள்ளுக்குள்ளார மாற்றங்கள் நடக்கும். ஆனால் நம்மளுக்கு ஒன்று அது கெட்டதுன்னு சொல்லிட்டு ஓரம் கட்டிடுவோம், நல்லதுன்னு நினச்சி அதை பிடிச்சி வச்சுப்போம். ரெண்டுமே தேவையில்லை. ஓரம் கட்டவும் வேண்டாம், பிடிச்சி வைக்கவும் வேண்டாம். அது எதுக்கு வந்திருக்கு, ஏதோ கொடுக்க வந்திருக்கு, எடுக்க வந்திருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு எதை கொடுத்தது நன்றி, எதை எடுத்தது நன்றி. அதே மாதிரி பொறுப்பு, நம்ம வாழ்க்கைக்கு நம்ம தான் பொறுப்பு. அப்படி இருக்கும்போது மாற்றங்கள் பற்றி நம்ம அடிக்கடி பேசியிருக்கோம். அப்போ ஒரு மாற்றம் வேணும்னா எந்த எல்லை வரைக்கும் நம்மளால் போக முடியுமோ அந்த எல்லையக்குள்ளார நம்ம ஒரு விஷயத்த வைக்கணும். இப்போது வருஷம் பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஏகப்பட்ட பேர் வருட பொறுப்புக்காக தீர்மானங்களை செய்வாங்க. நான் 20 கிலோ எடையை குறைக்க போகிறேன்னு. சரி, அது ஒரு வருஷத்துக்குள்ளார அதை குறைக்க போகிறேன்னு முடிவெடுத்தால் படிப்படியாக கண்டிப்பாக குறைஞ்சிரும். அது நான் வந்துட்டு ஒரு மாதத்தில் குறைக்க போகிறேன், 2 மாதத்தில் குறைக்க போகிறேன்னா அது சாத்தியமும் இல்லை, அது அந்த அளவுக்கு ஆரோக்கியமான விஷயமும் இல்லை. அப்போது அது நடக்கலைன்ற போது நமக்குள்ளார ஒரு தோய்வு வரும், ஒரு வருத்தம் வரும், அதை கைவிட்டுருவோம். அதை விட்டுட்டு ஓகே, ஒரு மாதத்துக்கு 1 கிலோ எடையை குறைக்க முயற்சி பண்ணுறேன். அந்த 1 கிலோ இறங்கிடுச்சுன்னா நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் வந்துடும். அப்போ நம்ம அதை தொடருவோம். அதே மாதிரி நடக்கிறது, இப்போ எடையப்பட்ட காலத்தில் எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியாமல் போன காரணத்தினால நடக்கிறது முடியவே முடியல உண்மையிலே. அதுக்கு பிறகு கொஞ்சம் உடம்பு தேறினோன்னு நடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. அப்போது ஒரு 5 நிமிஷம் வீட்டுக்குள்ளாரையே உலாத்தினேன். அதுக்கு பிறகு கொஞ்சம் படி ஏறி இறங்கினேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் அதிகரித்தேன். ஓ, நடக்க முடியுதுன்னொன்னே எனக்குள்ளார ஒரு மகிழ்ச்சி. அப்போ அதை தொடர்ந்து செய்ய தொடங்கினேன். இதுதான் நம்ம சொல்கிறது, ஒரு சின்ன சின்ன அடிகள் நம்ம எடுத்து வைக்கும்போது அது நம்மளுக்கு வெற்றிகளை கொடுக்கும். அந்த வெற்றி நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த மகிழ்ச்சி தொடர்ந்து அதை செய்யறதுக்கான உத்வேகத்தை கொடுக்கும். நம்ம பொறுப்பெடுத்தால் மட்டும்தான் மாற்றங்கள் நிகழ்த்த முடியும். ஆனால் கண்டிப்பாக உள்ளுக்கு நம்ம தீர்மானித்து அந்த முடிவை எடுத்தோம்னா வெற்றி நமதே. நன்றி. நமச்சிவாயா.